ஓம் காளி ஓம் நம சிவாயா. இன்னைக்கு வந்து பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை. இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து ஆமாம் சிவப்பு அம்மாமான் பச்சரிசி. அம்மாமான் பச்சரிசிங்கிறது அந்த காலத்துலேருந்து அந்த வைத்தியத்துக்கு வழங்கி வந்த மூலிகை. இந்த மூலிகையிலேயே வெள்ளையும் இருக்குது, சிவப்பு இருக்குது, நீலம் இருக்குது, கருப்பு இருக்குது. மலைகளில் இருக்கக்கூடிய அம்மாமன் பச்சரிசி கருநீளமாக இருக்கும். இதுலேயே சிவப்பு கொஞ்சம் ஜெங்கலரில் இருக்கக்கூடியது சிவப்பு அம்மாமன் பச்சரிசி. அதிலே எல்லா இதுக்கும் பண்புகள் ஒன்று தான். கொஞ்சம் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். கருப்புங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சத்துக்கள் அதிகமாக இருக்கும். அதனால் அதுலேருந்து கொஞ்சம் அது சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால கருப்புக்கு அது ஒரு விசேஷமாக சொல்கிறாங்க. கருநாயிருவி, கருநெல்லி, கருநொச்சி, கருப்பு கொய்யாக்காய், இந்த மாதிரி கருப்பு கலந்த ஒரு இதுக்கெல்லாம் ஒரு அதிகப்படியான உறுதியான ஒரு சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். அவன் அவனுடைய பண்பு மூலிகை பண்புகள் என்னன்னா அதெல்லாம் ஒன்றாத்தே இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி சிவப்பு அம்மாமன் பச்சரிசி அதை பார்ப்போம். அதனுடைய தோற்றம், அதனுடைய வடிவம் என்னங்கிறது பார்ப்போம். இது சிவப்பு அம்மாமன் பச்சரிசி. இதிலே பச்சை இருக்குது, அதே வெள்ளம்பாங்க. இதை ஒடிச்சா பால் வரும். பால் ஒடிச்சா பால் வருது. இந்த பாலையும் நம்ம சாப்பிட்லாம். இந்த ஒடிச்சா பால் வரும். நன்மையான பால் தான். இதனுடைய பூவை வந்து சாப்பிட்லாம். உடம்புக்கு, கல்லீரலுக்கு, ஜீரண கோளாறுக்கு எல்லாத்துக்குமே ஆகும். இந்த இதை பூவை வந்து பூ இதை நம்ம சாப்பிட்லாம். சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னா, கேப்பக்கிறது இருக்குல்ல, கேழ்வரகு, கேழ்வரகை நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நொறுக்கு நொறுக்குன்னு நல்லாயிருக்கும். அந்த தோப்பு சக்தி அதுவும் சேர்ந்து இந்த பால், இந்த ஒடிக்கிறதுலாம் பால் வரும். இந்த அம்மான் பச்சரிசி இந்த உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியை இந்த தரக்கூடியது. இந்த பால் இந்த இதுகளும் உடம்புடைய சூட்டை தணிக்கும். உடம்புக்கு வந்து அதிக சோர்வு இருக்கும்போது இந்த இந்த கதிரை நம்ம சாப்பிட்லாம். இது வைத்தியத்துக்கு நிறைய அநேக வகை வைத்தியத்துக்கு இது பயன்படுது. பெண்கள் கூட தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு அனைத்து இதுக்கும் இது பயன்படும். நிறையா வைத்தியத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு மூலிகை இந்த அம்மாவன் பச்சரிசி. சூட்டுக்கு, உடம்பு தெம்புக்கு, உடம்பு சோர்வுக்கெல்லாம் இதை நம்ம பச்சாவே பிடுங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடும்போது அது நமக்கு உணவோட மருந்தாக பயன்படுது. நம்ம உடம்போடு சேர்ந்த ஒரு சத்துக்கள் நமக்கு தருது. இது வந்து நம்ம தெய்வீகத்துக்கும் இதை பயன்படுத்துவாங்க. அம்மான் பச்சரிசி ஒரு தெய்வீக மூலிகையாகும். இப்போ இந்த மூலிகைகளை அழிய விடாமல் நம்ம ஒவ்வொன்றையும் பாதுகாத்து அதனுடைய தரம் தெரிஞ்சு எப்படி இருக்குது, இது எந்த வகையில் இருக்குது, இது சிவப்பா வெள்ளையா இல்லை நீளமான அதனுடைய நிறத்தை பார்த்து கண்டுபிடிச்சி அதை முழுமையான பயன் தெரிஞ்சு நாம் பயன்படுத்துவோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.